குரு 108 போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி. ஓம் அந்தணனே போற்றி. ஓம் அரசனே போற்றி. ஓம் அமைச்சனே போற்றி. ஓம் ஆசானே போற்றி. ஓம் தேவகுருவே போற்றி. ஓம் பொன்னனே போற்றி. ஓம் ப்ரஹஸ்பதி போற்றி. ஓம் சுரோச்சாரியரே போற்றி. ஓம் வாகீசரே போற்றி. ஓம் பீதாம்பரரே போற்றி. ஓம் யுவரே போற்றி. ஓம் த்ரிலோகேஷரே போற்றி. ஓம் பூஜ்யரே போற்றி. ஓம் கிரகாதீஷரே போற்றி. ஓம் தியாகரரே போற்றி. ஓம் நீதிஞ்சரே போற்றி. ஓம் நீதிகாரகரே போற்றி. ஓம் தாராபதியே போற்றி. ஓம் கிரகபீடா ஹரரே போற்றி. ஓம் சௌமியமூர்த்தியே போற்றி. ஓம் லோக பூஜ்யரே போற்றி. ஓம் ஆங்கீரச முனிவரின் தவப்புதல்வரே போற்றி. ஓம் தாராதேவி சங்கினி தேவி சமேதரரே போற்றி. ஓம் யமகண்டனின் தந்தையே போற்றி. ஓம் கசனின் அப்பாவே போற்றி. ஓம் பரத்வாஜரின் பிதாவே போற்றி. ஓம் ஆங்கிரசர் கோத்திர வழித்தோன்றலே போற்றி. ஓம் மூவுலகங்களின் புக்தி சக்தியாக விளங்குபவனே போற்றி. ஓம் வேதாந்த ஞானம் அருள்பவரே போற்றி. ஓம் முக்கரணங்களின் தூய்மையை தருபவரே போற்றி. ஓம் மந்தகாச முகத்தவரே போற்றி. ஓம் முழுச்சுவரே போற்றி. ஓம் சாந்தமான உருவுடையவரே போற்றி. ஓம் மகத்தான பலமுடையவரே போற்றி. ஓம் கற்பகம் போல் அருள் புரியும் வள்ளலே போற்றி. ஓம் இரக்கமுள்ளவரே போற்றி. ஓம் பரிசுத்தமானவரே போற்றி. ஓம் நீதிகளின் நிலைக்களமே போற்றி. ஓம் கல்விக்காரகரே போற்றி. ஓம் புத்திரக்காரகரே போற்றி. ஓம் பொது அறிவுக்காரகரே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் மஞ்சள் நிறத்தவரே போற்றி. ஓம் பிராமண வர்ணத்தவரே போற்றி. ஓம் சாத்வீக குணத்தவரே போற்றி. ஓம் சௌமிய குணம் கொண்டவரே போற்றி. ஓம் வாத சரீரரே போற்றி. ஓம் நவக்கிரக மேடையில் வடக்கு திசையில் அருள்பவரே போற்றி. ஓம் மஞ்சள் நிற பட்டாடையை உடுத்துபவரே போற்றி. ஓம் கடலை கொண்ட கடலை தானியத்திற்குரியவரே போற்றி. ஓம் இனிப்பு தித்திப்பு பிரியரே போற்றி. ஓம் தயிர் சாதம் பிரியமாய் உண்பவரே போற்றி. ஓம் முல்லை மலர்க்குரியவரே போற்றி. ஓம் அரசு சமித்துக்குரியவரே போற்றி. ஓம் பொன் உலோகத்திற்கு உரியவரே போற்றி. ஓம் கனக புஷ்பராகம் ரத்தினத்துக்குரியவரே போற்றி. ஓம் நீள் சதுர பீடத்தில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களில் ஆகாயத்தை குறிப்பவரே போற்றி. ஓம் யானை வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி. ஓம் தனுசு மீனம் வீடுகளின் அதிபதியே போற்றி. ஓம் கடக வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் மகர வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி. ஓம் வருஷம் ஒரு ராசி என சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் 5, 7, 9ஆம் பார்வைகளால் பார்ப்பவரே போற்றி. ஓம் குரு பார்வையால் கோடி நன்மை தருபவரே போற்றி. ஓம் 16 வருட காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் ஹம்ச யோகம் தருபவரே போற்றி. ஓம் கஜகேசரி யோகம் தருபவரே போற்றி. ஓம் குரு சந்திர யோகம் அருள்பவரே போற்றி. ஓம் குருமங்கள யோகம் அருள்பவரே போற்றி. ஓம் அங்கீச யோகம் தருபவரே போற்றி. ஓம் சகட யோகம் தருபவரே போற்றி. ஓம் சகட தோஷம் நீக்கி அருள்பவரே போற்றி. ஓம் வியாழக்கிழமையின் அதிபதியே போற்றி. ஓம் குருஹோரையின் நாயகரே போற்றி. ஓம் ஆட்காட்டி விரல் குருமேட்டின் அமைப்புப்படி கைரேகை பலன்கள் தருபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் மூன்றாம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் CGS ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவில் பிராகாரத்தில் மூலவராயருள்பவரே போற்றி. ஓம் சிவகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் சக்தி குருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் ஞானகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பிரம்ம குருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் விஷ்ணு குருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் தேவகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் அசுரகுருவை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பிரம்மனை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் இந்திர மருத்துவரை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பிரம்மாவை பிரத்யதி தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் தாராதேவியை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் செந்தில் ஆண்டவரை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ வாமனரை போற்றினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சரஸ்வதியை ஆராதித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் விஸ்வகர்மாவை பூஜித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நவகிரக விநாயகரின் தலை உச்சியில் சகசிராரத்தில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் திருச்செந்தூரை கிரகக்ஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் ஆலங்குடியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் தென்குடி திட்டையை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவாரூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவொற்றியூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருத்தேவூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவரிதாயம் பாடியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருக்குருகூர் பதியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் ஆங்கீரச முனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் குரு நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.
செவ்வாய் 108 போற்றி. ஓம் செவ்வாய் பகவானே போற்றி. ஓம் அங்காரகனே போற்றி. ஓம் அர்த்தனே போற்றி. ஓம் அரியே போற்றி. ஓம் ஆரலே போற்றி. ஓம் உதிரனே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் சேயே போற்றி. ஓம் பௌமனே போற்றி. ஓம் மங்களனே போற்றி. ஓம் வக்கிரனே போற்றி. ஓம் செம்மீனே போற்றி. ஓம் மண்ணின் மைந்தனே போற்றி. ஓம் லோகிராங்கனே போற்றி. ஓம் ரக்காய தேக்ஷணனே போற்றி. ஓம் ரக்தவர்ணனே போற்றி. ஓம் சக்திகரனே போற்றி. ஓம் குஜனே போற்றி. ஓம் தராசுதனே போற்றி. ஓம் பூமி தேவியின் கர்ப்பத்தில் உதித்தவனே போற்றி. ஓம் சக்தி தேவியின் மணவாளரே போற்றி. ஓம் பருதியின் தந்தையே போற்றி. ஓம் கரேசனின் பிதாவே போற்றி. ஓம் பரத்வாஜர் கோத்திர வழித்தோன்றலே போற்றி. ஓம் மின்னலைப் போன்ற ஒளியுடையவனே போற்றி. ஓம் சக்தி ஆயுதம் தரித்திருப்பவரே போற்றி. ஓம் கதை கத்தி சூலம் ஆகிய ஆயுதங்களை கொண்டிருப்பவரே போற்றி. ஓம் உடல் மன உறுதியை தருபவரே போற்றி. ஓம் அதிகாரத்தை தருபவரே போற்றி. ஓம் புரட்சியாளர்களை தோற்றுவிப்பவரே போற்றி. ஓம் சீர்திருத்தத்தை உண்டு பண்ணுபவரே போற்றி. ஓம் உஷ்ணமாக இருப்பவரே போற்றி. ஓம் வீரபத்திரரின் அம்சமே போற்றி. ஓம் அகிலத்தின் நலத்தை தருபவரே போற்றி. ஓம் வழிபடுவோரின் விருப்பத்தை பூர்த்தி செய்பவரே போற்றி. ஓம் எளியவர்களை ரட்சிப்பவரே போற்றி. ஓம் முருகனின் பிரதிநிதியாய் எங்களுக்கு அருள்பவரே போற்றி. ஓம் முன்னணி தலைவராய் ஆக்குபவரே போற்றி. ஓம் தன்மானத்துடன் வாழச் செய்பவரே போற்றி. ஓம் தன்னம்பிக்கையுடன் முன்னேறச் செய்பவரே போற்றி. ஓம் தைரியத்துடன் போராடி வெற்றி பெறச் செய்பவரே போற்றி. ஓம் வீடுமனை சேர்க்கையை அருள்பவரே போற்றி. ஓம் வீர தீர சாகசங்களில் ஈடுபடச் செய்பவரே போற்றி. ஓம் விளையாட்டுகளில் வெற்றி பதக்கத்தை தருபவரே போற்றி. ஓம் அதிகார தோரணையை தருபவரே போற்றி. ஓம் ஆற்றல் பேராற்றல் அளிப்பவரே போற்றி. ஓம் நல்வாக்கு நாயகரே போற்றி. ஓம் செல்வாக்கு தரும் சிவப்பு கிரகமே போற்றி. ஓம் சகோதரத்துவம் மலரச் செய்பவரே போற்றி. ஓம் ரத்தத்திற்கு காரகரே போற்றி. ஓம் சகோதர காரகரே போற்றி. ஓம் பூமி காரகரே போற்றி. ஓம் வாக்கு காரகரே போற்றி. ஓம் மாங்கல்ய காரகரே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் செந்நிறத்தவனே போற்றி. ஓம் சத்திரிய வர்ணத்தை சார்ந்தவரே போற்றி. ஓம் தாமச குணம் கொண்டவரே போற்றி. ஓம் கோபகுணத்திற்கு உரியவரே போற்றி. ஓம் பித்த சரீரரே போற்றி. ஓம் நவக்கிரக மேடையில் தெற்கு திசையில் அருள்பவரே போற்றி. ஓம் ஆரஞ்சு கலந்த சிவப்பு நிற ஆடையை உடுத்துபவரே போற்றி. ஓம் துவரை தானியத்திற்கு உரியவரே போற்றி. ஓம் துவர்ப்பு சுவையை விரும்புபவரே போற்றி. ஓம் சாம்பார் சாதம் பிரியமுடன் ஏற்பவரே போற்றி.
ஓம் செண்பக செவ்வரளி மலர்க்குரியவரே போற்றி. ஓம் கருங்காலி சமித்துக்குரியவரே போற்றி. ஓம் தாமிரம் செம்பு உலோகத்திற்குரியவரே போற்றி. ஓம் பவளம் ரத்தினத்திற்குரியவரே போற்றி. ஓம் முக்கோண மண்டலத்தில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் தண்டம் உபாயத்துக்குரியவரே போற்றி. ஓம் அன்ன வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் ஆடு வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் மிருக சீரிடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி. ஓம் மேஷம் விருச்சிகம் வீடுகளின் அதிபதியே போற்றி. ஓம் மகர வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் கடக வீட்டில் நீச்சம் பெறுபவரே போற்றி. ஓம் ஒரு ராசியில் சுமார் 1.5 மாதம் சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் 4, 7, 8 பார்வைகளால் பார்ப்பவரே போற்றி. ஓம் மேல் நோக்கி பார்ப்பவரே போற்றி. ஓம் 7 வருட காலம் தசையை நடத்தி செல்பவரே போற்றி. ஓம் ருச்சக யோகம் தருபவரே போற்றி. ஓம் குருமங்கள யோகம் கொடுப்பவரே போற்றி. ஓம் சந்திர மங்கள யோகம் அருள்பவரே போற்றி. ஓம் செவ்வாய் தோஷம் உண்டாக்கி நிவர்த்தி செய்பவரே போற்றி. ஓம் செவ்வாய் கிழமையின் அதிபதியே போற்றி. ஓம் செவ்வாய் ஹோரையின் நாயகரே போற்றி. ஓம் செவ்வாய் மேடுகளின் அமைப்புப்படி கைரேகை பலன் தருபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் 9ஆம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவில் பிராகாரத்தில் மூலவராய் அருள்பவரே போற்றி. ஓம் முருகரை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பூதேவியை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் சுப்பிரமணியரை பிரதி அதி தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் வீரபத்திரரை வணங்கினால் சேர்ந்து அருள்பவரே போற்றி. ஓம் பகளாமுகி தேவியை வழிபட்டால் இணைந்து அருள்பவரே போற்றி. ஓம் பழனி முருகரை துதித்தால் கலந்து அருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நரசிம்மரை வேண்டினால் சேர்ந்து அருள்பவரே போற்றி. ஓம் கஷேத்திர பாலகரை தொழுதால் இணைந்து அருள்பவரே போற்றி. ஓம் நவக்கிரக விநாயகரின் வலது முழங்காலில் இருந்தருள்பவரே போற்றி. ஓம் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதமிருந்து வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் சஷ்டி திதியில் விரதமிருந்து வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் புள்ளிருக்கு வேளூர் வைத்தீஸ்வரன் கோவிலை கிரகக்ஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் முருகப்பெருமான் ஆலயங்களை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் பூவிருந்தவல்லி வைத்தீஸ்வரன் கோவிலை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருக்கோளூர் பதியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் வசிஷ்டர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் செவ்வாய் நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி. ஆ போற்றி.